பெண்களுக்கு பாதுகாப்பான சமுதாயத்தை உருவாக்க வேண்டுமென வலியுறுத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரத்தை பதினைந்து மணி நேரத்தில் கடந்து விழிப்புணர்வு பயணத்தை மேற்கொண்ட கோவை அல்ட்ரா சைக்கிளிஸ்ட். நூத்தி ஐம்பது மைல் தூரத்தை சைக்கிளில் கடந்து பயணிக்கும் வீரர்களை அல்ட்ரா சைக்கிளிஸ்ட் என அழைப்பதுண்டு. அதேபோல பல மைல் தூரத்தை கடந்து சாதனை செய்துள்ள கோவையைச் சேர்ந்த அல்ட்ரா சைக்கிள் வீரர் ஜி. டி. விஷ்ணுராம் பெண்களின் பாதுகாப்பு மற்றும் சைபர் குற்றங்களை குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக ஐநூறு கிலோமீட்டர் தூர சைக்கிள் பயணத்தை மேற்கொண்டார். இந்த தூரத்தை வெறும் பதினைந்து மணி நேரம் எட்டு நிமிடங்களில் நிறைவு செய்து சாதனையும் செய்துள்ளார். பெண்களுக்கு எதிரான வன்முறை நிறுத்துங்கள், சைபர் குற்றங்களிலிருந்து விழிப்புடன் இருங்கள் மற்றும் போதைப்பொருளுக்கு நோ சொல்வோம், வேண்டாம் என்று சொல்லுங்கள் ஆகியவை இந்த பயணத்தின் முக்கிய கருப்பொருளாக அவர் தேர்வு செய்துள்ளார். இதுகுறித்து விஷ்ணுராம் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: டிசம்பர் ஆறாம் தேதி ராமேஸ்வரம் தனுஷ்கோடியிலிருந்து தனது சைக்கிள் பயணத்தை துவக்கியதாகவும், மறுநாள் டிசம்பர் ஏழாம் தேதி காலை கோவையில் தனது பயணத்தை நிறைவு செய்ததாகவும் கூறினார். இந்த விழிப்புணர்வு பேரணியை ராமநாதபுரம் மாவட்டம் காவல் கண்காணிப்பாளர் ஜி. சந்தீஷ் தனுஷ்கோடியில் கொடியசைத்து தொடக்கி வைத்ததாகவும், அங்கிருந்து ராமநாதபுரம், மதுரை, தேனி வழியாக கோவை அடைந்ததாக தெரிவித்தார். இந்த பயணத்தின் நிறைவு பகுதி கோவை விமான நிலையம் அருகே துவங்கி கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் முடிவுற்றது. இதில் கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் கார்த்திகேயன், கோவை மாநகர காவல் ஆணையர் ஏ. சரவணசுந்தர் உள்ளிட்ட பல முக்கிய அதிகாரிகள் பங்கேற்று விஷ்ணுராமுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். தன்னுடன் இந்த இறுதி பகுதியில் பயணம் மேற்கொண்ட அரசு மற்றும் காவல்துறை அதிகாரிகளுக்கு விஷ்ணுராம் நினைவு பரிசுகளை வழங்கி கௌரவித்தார். மேலும் இந்த பயணம் கின்னஸ் சாதனை புத்தகம், ஆசியா புக் ஆப் ரெக்கார்ட்ஸ் மற்றும் இந்தியா புக் ஆப் ரெக்கார்ட்ஸ் போன்ற சாதனை புத்தகங்களில் இடம்பெறும் ஒரு அதிகாரப்பூர்வ முயற்சியாக அமைந்துள்ளது எனவும் கூறினார்.
ஓகே, எதுக்காக பண்றோம்? You can tell Vishnu.
இது வந்து ஒரு awareness ride, stop violence against Tamil Nadu.
ஐநூறு கிலோமீட்டர் சைக்கிள் பண்ண போறாரு இங்கிருந்து கோயம்புத்தூர். Five hundred kilometer cycling non stop, ஓகேவா?
இங்க வாங்க, ஓட்டுற மாதிரி. காரை கொண்டு வா.
கொண்டு லெஃப்ட்ல போ.
Sir, bike, bike, sir, bike, bike.
அவர் அவர்.
ஆ, அப்படியே போ போ போ, அப்படியே போ, அப்படியே போ. Slow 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 slow. ஏ ஸ்லோப்பா. ஏ கொஞ்சம் ஸ்லோ வச்சிரு. அவருக்கு தெரிய மாட்டேதுடா. அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ.
வணக்கம், என் பேர் விஷ்ணுங்க. நேற்று ஈவினிங் த்ரீ தேர்ட்டிக்கு தனுஷ்கோடியில் ஃப்ளாக் ஆஃப் பண்ணிடுங்க. என்ன இது என்ன ஈவெண்ட்னா, fastest men to cover five hundred kilometers in road bike. இந்த ஈவெண்ட் எதுக்கு பண்ணேன்னா, women safety and say no to drugs, போதைப்பொருள் இல்லா தமிழ்நாடுக்கு ஒரு இனிஷியேட்டிவுக்காக இந்த ஈவெண்ட் நான் பண்ணணுங்க. நேற்று நேற்று ஆஃப்டர்நூன் த்ரீ தேர்ட்டிக்கு ஃப்ளாக் ஆஃப் பண்ணி தனுஷ்கோடியில் அரிச்சல் முனையில், லாஸ்ட் லேண்ட் ஆஃப் இந்தியா, அங்கே ஃப்ளாக் ஆஃப் பண்ணி அஹ், மதுரை, தேனி, திண்டுக்கல், ஓட்டன்சத்திரம், பல்லடம் and reach Coimbatore morning six thirty eight ஏஎம்க்கு. Total cover distance வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் இந்த span of fifteen hours and eight minutes.
இது என்ன மோட்டிவ்?
இது மோட்டிவ் வந்து purely women safety and say no to ட்ரக்ஸுங்க.
நீங்கள் அங்கே யார் ஃப்ளாக் ஆஃப் பண்ணது இங்கே?
அங்கே வந்து சந்தேஷ் ஐபிஎஸ்ங்க, superintendent of police, Ramnad district. And இங்கே வந்து commissioner sir, district S P sir and Devanathan sir, Divya madam எல்லாம் வந்திருந்தாங்க இன்றைக்கி.
நான்
சார், இந்த ஐடியா எதுக்காக வந்தது?
இந்த ஐடியா பார்த்தீங்கன்னா, எனக்கு first say no to drugs தான் இருந்துச்சு. இப்போ அந்த கோயம்புத்தூர் இன்சிடென்ட்டுக்காக we we thought something எதாவது பண்ணலாம் இதுக்குன்னு சொல்லி பண்ணியிருந்தோம். அண்ட் இது பிங்க் பேட்ரோல்னு சொல்லி ஒரு புது கான்செப்ட் சிஎம் லான்ச் பண்ணியிருந்தார் டூ வீக்ஸ் பேக். அதுக்கும் சேர்த்தி ஒரு ஒரு ப்ரொமோஷனுக்கு நாங்கள் பண்ணோம்.
இதுக்கு முன்னாடி இது சம்பந்தமான ஏதாவது ரெக்கார்ட்ஸ்?
இதுக்கு முன்னாடி வந்து சைக்கிளிங்கில் ஒரு நாலு ரெக்கார்டு வச்சுருக்கானுங்க. ஃபாஸ்டஸ்ட் வந்து தௌசண்ட் கிலோமீட்டர், அது வந்து போதைப்பொருள் தமிழ்நாடுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பண்ணேன். அதுக்கு முன்னாடி வந்து காரில் ஒரு நாலு ரெக்கார்டு, மூணு ரெக்கார்டு பண்ணியிருக்கானுங்க.
இதோட ரெஸ்பான்ஸ் எந்த அளவுக்கு இருந்துச்சு வழிநடக?
ரெஸ்பான்ஸ் ஸ்டார்டிங் அண்ட் மிடில் நல்லா இருந்துச்சு. மதுரை அண்ட் ராமேஸ்வரம் நல்லா இருந்துச்சு.
நான்
நான் ஸ்டாப்புங்க. டோட்டலாக ஃபிஃப்டீன் ஹவர்ஸ் அண்ட் எயிட் மினிட்ஸில் வந்து ஸ்டாப் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஸ்டாப் பண்ணியிருப்போம், அவ்வளோதான் மொத்தமாக.
இந்த அவேர்னஸ் வெளியில் சொல்லும்போது மக்களுக்கு எப்படி லைக்
இது அங்கே அவேர்னஸ் அங்கே ஸ்டார்ட் பண்ணும்போது மக்கள் நல்லா ரெஸ்பாண்ட் பண்ணாங்க. நிறைய பேர் அங்கே very happy to initiate initiate பண்ண நல்லா awareness பண்ணாங்க.
இது நீங்க மட்டும் தான் வந்தீங்களா, இல்ல உங்க கூட யாரும்?
இல்லை, நான் மட்டும்தாங்க. It's a record right, so நான் மட்டும் தான் பண்ணேன்.
நெக்ஸ்ட் என்னென்ன?
நெக்ஸ்ட் கொஞ்சம் டைம் எடுத்து பிளான் பண்ணணுங்க.
ஸோ எப்போ அஃபிஷியல் ரெக்கார்டு வந்து கைக்கு வரும் sir?
Official record Asia and India இப்போ சார் கொடுத்துட்றாரு. சார், ஏஷியா அண்ட் இந்தியா இப்போ சார் கொடுத்துருவாரு. கின்னஸ் நான் அப்ளை பண்ணியிருக்கேன்னா it will take ஒரு sixty days to ninety days to.
என்ன ரெக்கார்டு சார் இப்போ ஆக்சுவலி?
இப்போ வந்து fastest men to cover five hundred kilometres in road bike. தனிநபர் ஐநூறு கிலோமீட்டர் ரோட் பைக்கில் எந்த அளவுக்கு ஷார்ட் டைமில் பண்ண முடியுங்கிறது ஒரு ரெக்கார்டு இது.
சார், இதுல ஏதாவது ரிஸ்க் எது இருந்ததுங்களா இதுல?
இதுக்கு முன்னாடி எவ்வளோ இருந்தது, இப்போ என்ன?
அஹ் இதுக்கு ரிஸ்க்கு வந்து எஸ், ஸ்டார்டிங்கில் வந்து விண்டு, வெரி பேட் விண்டுங்க. அது வந்து தனுஷ்கோடி எல்லாத்துக்கும் தெரியும். ரொம்ப ரெண்டு பக்கம் கடல் நடுவில் ரோடு இருக்கு. ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் ரொம்ப கஷ்டப்பட்டோம். மண்டபம் வரைக்கும் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, நாற்பத்தி நாலு கிலோமீட்டர். அதுக்கப்புறம் கொஞ்சம் it was easy and night ஆயிடுச்சு, it was good easy. இதுக்கு முன்னே நான் பண்ண ரெக்கார்டு வந்து பதினேழு மணி நேரம் பத்து நிமிஷங்க.
இந்த மதுரையில இருந்து நீங்க இப்போ ஒட்டன்சத்திரம் இந்த ரூட் இருக்குது, எதுக்காக தேனி போய்
ம் okay, Rameswaram to Dhanushkodi to Coimbatore நானூற்றி பத்து கிலோமீட்டருங்க. லூப் எடுத்தால் அதான் ஐநூறு கிலோமீட்டர் வரும். அதுக்காக அந்த அந்த லூப்புக்காக ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ்.
ஆ.